வணக்கம் தோழர், மாதன் சேனத்தை பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து என்னோடய அந்த மரத்தின் பேர் பதிமுகம். அதோட கட்டையை சீச்சிட்டு சுடுதண்ணியில் நான் சுடுதண்ணியை ஊற்ற போகிறேன். அதோட நிறம் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். அந்த நிறத்துக்கு பிரேஸ்லியன் அப்படிங்கிறாங்க. ரெட் பிக்மெண்ட் உள்ள நிறத்துக்கு பிரேஸ்லியனுங்கிறாங்க. இது வந்து ஹைலி மெடிசினல் வேல்யூ உள்ள பிளான்ட்டுங்க. மரம், பிளான்ட்டில் மரம் சரியா. இது வந்து ஒரு நிறையா வகையில் நம்ம உடலுக்கு நல்லது செய்யுது அப்படிங்கிறாங்க. அதில் சிலதை சொல்கிறேன். ஒன்று வந்து வலிப்பு வருதுல சில பேருக்கு, இந்த தண்ணியை வந்து நம்ம டீ குடிக்கிற மாதிரி ரெகுலராக குடித்தோம்னா அந்த வலிப்பு தன்மையை குறைச்சிரும் அப்படிங்கிறாங்க. அலர்ஜிக்கு யாராச்சும் ஃபுட்டு அலர்ஜி இருக்குல்ல, இந்த தண்ணியை எடுத்துக்கிட்டோம்னா பாருங்கள், அந்த கலரை பாருங்கள், ஒரு எப்படி கலர் இருக்குன்னு பாருங்கள், சரியா. ஸோ அந்த காணொலி ஃபுல்லாக பாருங்கள், நான் மரம் எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன். அது மாதிரி ஃபுட் அலர்ஜி இருந்துச்சுன்னா இந்த தண்ணியை வந்து ரெகுலராக எடுக்கலாம். நம்ம டீ குடிச்சிட்டு இருக்கோம்னா அந்த டீயை நிறுத்திட்டு இந்த தண்ணியை குடிக்க சொல்கிறாங்க. இதயத்துக்கு மிகவும் நல்லதுங்கிறாங்க. இது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆகிருக்கு. நீங்கள் வந்து நிறையா, நான் வந்து டாக்டர்லாம் இல்லை, நான் ஒரு சின்ன ஒரு ஆசை எனக்கு எல்லா தோட்டத்தையும் எல்லா மரமும் என் தோட்டத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி வச்சிருந்தான். அதை பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்துச்சுங்க அந்த மரம். அந்த மரத்தை உங்களுக்கு காமிக்க போகிறேன். அது மாதிரி நிறையா சொல்கிறாங்க, சொல்லிகிட்டே போகிறாங்க. அது மாதிரி பழங்காலம் சிற்பங்கள்லாம் இந்த மரத்தோட வண்ணத்தை தீட்டி தான் ஓவியம் வரைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அது மாதிரி உண்மையாக தான் இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு ரிச்சான கலருங்க அது, சரியா. நீங்கள் இந்த வேர் பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க் ரெட்டிஸில் இருக்குது. இப்போ நான் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா லைட் மஞ்சளில் பச்சையில் அப்படிலாம் இருக்குல்ல, இதில் டார்க் ரெட்லேயும் நல்ல கருஞ்சிவப்புலையும் இருக்குது, கரும் இதுலேயும் இருக்குது. ஸோ அந்த மரத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மிகவும் முள் இருக்கிற மரங்க அது, சரியா. வீட்டில் ஒரு ஓரமாக ஒரு தோப்பில், உங்கள் தோப்பு இருந்துச்சுன்னா வீட்டில் ஓரமாக வைக்கலாம். நீங்கள் வந்து மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நடலாம். பெரிய மரமெல்லாம் வர ஒரு நடுத்தரமாக மரம் வச்சாலும் மாடி தோட்டத்தில் வச்சாலும் ஓரமாக தான் வைக்கணும். ஏன்னா அது வந்து வளைஞ்சு வரும், நேரம்லாம் போகாது. எதுக்கு இந்த மரங்கள்லாம் வைக்கிற, இதெல்லாம் என்ன பலன் என்ன பயன் அப்படின்ட்டு நிறையா பேர் சொல்லி கேட்டிருக்கேன். இதெல்லாம் வெட்டி தூக்கி குப்பையில் போடுற மரங்கள் அப்படின்ட்டு. இன்றைக்கி எனக்கு அதை ஆச்சரியப்படுத்துதுங்க அந்த மரம். நான் வச்ச மரங்கள்லாம் நான் வந்து ஒரே மரம் நடக்கிற பல விதமான மரங்கள் வச்சுருக்கேன். என்கிட்ட பல விதங்கள் மரங்கள் இருக்குது. அதில் ஒரு மரத்தை நீங்கள் பார்க்குற ரொம்ப ஆச்சரியப்பட்ட மரம் இந்த காணொலி வைக்கிறேன், அதையும் பாருங்கள். இந்த pink water ஒரு herbal medicinal plant, highly herbal medicinal plant, சரியா. இது பேர் பதிமுகம். இப்போ இந்த காணொலி வைக்கிறேன், எனக்கே ஆச்சரியமாகி போச்சுங்க. நானுமே ஒரு காலகட்டத்தில் வந்து வெட்டி போட்டுருவோம், எதுக்கு இந்த முள் மரம் அப்படின்ட்டு. அதோட கலரு, அதோட ஃபுட் கலரிங்லாம் அதில் நீங்கள் வந்து ஆட் பண்ணலாம் அதை, சரியா. ஒரு சின்ன ஒரு கட்டையோட மதிப்பு, ஒரு சின்ன நம்ம கை அளவுக்குள்ள கட்டையோட மதிப்பு 1500 ரூபாங்க. நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணீங்கன்னா, சரியா. நான் இப்போ அடுத்த பிளான் அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதோட செதிலில் செதுக்கி செதுக்கி இந்த காணொலியில் வைக்க போகிறேன். நீங்கள் காணொலி ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய பதிமுக காட்டிலேருந்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படி தான் சொல்லுவேன். சின்ன ஒரு காடு அது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-30 மரங்கள் இருக்குதுக்குள்ளே, சின்ன சின்ன மரங்களாக இருக்குது. இருந்தாலுமே எல்லாமே வயதில் வந்து மூத்த மரங்களுங்க, எல்லாம் முதிர்ச்சி அடைந்த மரங்கள். கிட்டத்தட்ட ஒரு 18 20 வருஷம் 22 வருஷம் மரங்கள் அதில் இருக்குது. இதில் வந்து மயிலெல்லாம் வந்து முட்டை விட்டு குஞ்சு பொரிக்கும். அவ்வளோ காடாக இருந்துச்சு. இப்போ காடை அழிச்சிட்டாங்க அதுக்குள்ளே அந்த காட்டை. என் கையில் இருக்கிறது அந்த பதிமுகத்தோட விதை. சரியா? இந்த காணொளி வந்து நான் வைக்க காரணம் என்னென்னா, மரங்கள் வந்து பல விதமான மரங்கள் நடுங்க. ஒரே மரங்களை வாங்கி நட்டு நட வேண்டாம். ஏன்னா எல்லா மரங்களும் நட்டு அதில் சில மரங்கள் வந்து உங்களுக்கு பயனுக்கு வரும். சரியா? இது மாதிரி நான் வந்து நான் நடும்போது எனக்கே தெரியலை மரத்தை பற்றி. நான் வந்து எல்லா மரங்களும் இருக்குன்னு நட்டாள் எல்லா மரங்களுமே ஒரு 2 மரமாச்சும் மரம் உயிரோடு இருக்கணும் அப்படின்ட்டு நான் நட்டாள். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பதிமுகத்தை பொறுத்துனா கொஞ்சம் சின்ன டீட்டெயிலு, அதோட கலர் எப்படி இருக்குது, அதோட ட்ரிங்க்ஸ் எப்படி என்ன மாதிரி இருக்குது, மரத்தை பாருங்கள் எவ்வளோ முள்ளுகள் இருக்குன்ட்டு. முள் கோத்து இழுத்து போடுங்க. அந்த காலில் வைக்கிறேன், காலில் போட்டு எறிஞ்சிருச்சு, கால்லையும் கையிலையும். இது குச்சி, பட்டை, பூவு, இலை எல்லாமே மருந்துங்க. இதில் வந்து நல்ல ஒரு முத்துன மரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ரெட்டிஷ் கலரு. அந்த கலருக்கு வந்து சொல்ல எப்படின்னா சஃப்ரான் இருக்குல்ல, அதோட டார்க் கலரில் இருக்கும். நான் அந்த காணொலியை வைக்கிறேன் பாருங்கள், என்ன மாதிரி கலர் கொடுக்குது தெரியுமா? ஓ, சான்ஸே இல்லைங்க. கலரிங் பயங்கரமான ஒரு கலரிங் ஏஜென்ட்டுங்க அது. இதை ஏன் பயன்பண்ண இப்போ என்ன நான் ரெஸ்டாரண்ட் கொண்டு வந்திருக்கேன். இப்போ நான் பயன்படுத்த போகிறேன். என்னோடய ஃபுட்டில் வந்து அந்த கலர் ஏறுதா? நம்ம வந்து ஆர்டிஃபிஷியல் கலர் போட்டு நம்ம ஃபுட்டில் கலரே போட மாட்டோம். இருந்தாலுமே இந்த கலர் வந்து கரெக்டாக ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது அது கரெக்டாக வருதா, கரெக்டாக ஃப்ரை ஆகுதா, அந்த கலர் கொடுக்குதா, இல்லை கலரை மாற்றி விடுதா அப்படின்னு.
வணக்கம் தமிழகம், மாதன் சின்னத்தம்பி பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு அரிய வகை மரத்தை காமிக்க போகிறேன். அது பேர் பதிமுகம். பதிமுகம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். ஹைலி மெடிசினல் பிளான்ட் ட்ரீ. ஹார்ட்டுக்கு, நம்மளோட உடலுக்கு, நம்ம அதை அப்படியே தண்ணியில் சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு குடிக்கலாம். அவ்வளோ ஒரு இருமல் மாதிரி ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மரத்தை காமிக்க போகிறேன். அது ஃபுல்லாக மெடிசினல் வேல்யூ ட்ரீ. ஓகே, முள் நிறையா இருக்கும். அதனால் அந்த மரத்தை வந்து வீட்டுக்கிட்ட வைக்காமல் உங்கள் வீட்டுக்கு பின்னாடி இல்லை உங்களுக்கு கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா கருவோரமாக அப்படி வைக்கணும். ஏன்னா இது வந்து நல்லா படர்ந்து வரும் மரம். சரியா? இதோட காய், இதோட பூவு, இதோட இலை, இதோட பட்டை, இதோட வேர், இதெல்லாம் வந்து நல்ல ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மரம். இந்த பட்டையோ அல்லது வேர் நல்ல முதிர்ச்சி அடைஞ்ச மரத்தின் வேரையோ இல்லை முதிர்ச்சி அடைஞ்ச ஒரு குச்சியையோ சீச்சிட்டு நீங்கள் தண்ணியில் போட்டு தண்ணியில் போட்டிங்கன்னா சிகப்பு, இளஞ்சிகப்பு இல்லை நல்ல நம்ம கேசரி பூ கலரில் தண்ணி வரும், கொதிக்கும்.
இதில் தண்ணின்னு சொல்லியிருக்கேன், நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருக்கும். நல்லா கொதிக்கிற சுடு தண்ணி நல்லா கொதிக்குது இல்லை, அப்போ போடுங்க. அப்போ தான் நல்ல கலர் கொடுக்கும். பச்சை தண்ணியில் போட்டுறாதீங்க, நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருக்கணும். சரியா?
கொதிக்கிற தண்ணியில் போட்டிங்கன்னா அந்த மாதிரி வரும்.
கொதிக்கிற தண்ணி.
அதை நீங்கள் வந்து எடுத்து குடிக்கலாம். இது வந்து இந்த கேரளா பக்கத்து போனீங்கன்னா சாப்பாட்டோடு வைப்பாங்க. இந்த பட்டை சில பட்டைகளை போட்டு கொதிக்க வச்சு அதை அப்படியே நம்மளுக்கு வைப்பாங்க. நீங்கள் கேரளா பட்டு போனால் அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மரத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். சரியா? இதுதான் அந்த பின்னாடி இருக்க பாருங்கள்.
இதில் பின்னாடி இருக்கிறது எல்லாமே பதிமுகம் அப்படிங்கக்கூடிய மரம். ஏன் அந்த வீட்டில் வைக்கக்கூடாதுன்னா பாருங்கள், நீங்கள் பார்க்குறீங்கள, ஃபுல்லு முள், ஃபுல்லு முள் இதில் இருக்குது. நல்லா வீட்டில் வைக்கக்கூடாது. பாருங்கள், காமிக்கிறேன் க்ளோஸ்அப்பில். ஃபுல்லாக முள் இருக்கும், இலையிலே முள் இருக்கும். இந்த சரி இலையில இருக்காது, இந்த தண்டு ரெண்டில் இருக்கும். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு கட்டையை வெட்டி, ஏன்னா நான் வந்து வந்து வேறு ஒரு வேறு என்னோடய மரத்தில் ஒரு வேரை வெட்டி நான் போட்டேன். சுடுதண்ணி காய வச்சு குடித்து பார்த்தேன். அது மாதிரி நிறம் பயங்கரமாக இருந்துச்சு. சரியா, இப்போ ஒரு கட்டையை வெட்டியிருக்காங்க. அந்த கட்டையை நம்ம வந்து அதை வெட்டி சுடுதண்ணியில் போட்டு குடித்து பார்ப்போம், எப்படி என்ன நிறத்தில் வருதா இல்லையா. உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடியே நான் வந்து அதை செஞ்சு காமிக்கிறேன். கத்தி எடுத்து வந்திருக்கேன். ரொம்ப அது ஆக்சுவலி நான் மொதல் வெட்டினது வேறு பகுதியை தான் வெட்டினேன். வேறு பகுதி இருக்கான்னு தெரியலை, இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை. இதோட ஒரு கட்டை கிடக்கு பாருங்கள், வெட்டப்பட்ட கட்டை கிடக்கு, பச்சை இருக்குதுல்ல, இருந்தாலும் இதை எடுத்துகிட்டு போயிடுவோம் வீட்டுக்கு. அப்படியே
நிறம் கொடுத்துருக்கு பாருங்கள் அப்படின்ட்டு, நல்ல ஒரு டார்க் ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். அது மாதிரி இந்த மேலே இருக்க கட்டை எல்லாமே ரெட்டாக இருக்குது. நம்ம அறுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். அதில் இருக்க முள்ளுலாம் சீச்சி எடுத்துகிட்டு அந்த கட்டையை நல்லா பீஸ் பீஸாக அறுத்து அதை கொண்டு போய் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு போக போகிறேன். அதான் அந்த காணொளி. இந்த இலை மழை காலத்தில் நல்லா டார்க் க்ரீனில் இருக்கும்.
ஏற்கனவே வெட்டப்பட்ட கட்டைகள் இருக்குது, பழைய கட்டை இருக்குது.
அந்த இடத்துக்குள்ளே உள்ளெல்லாம் போக முடியாது.
வேரில் நல்லா நிறம் இறங்கும்.
நல்ல காயெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் க்ரீனில் காய் இருக்கும்.
இலை வேறு பகுதியை பார்க்குறேன், வெட்டப்பட்ட வேர் இருக்கான்ட்டு.
காஞ்சிச்சுன்னா கருப்பு கலரில் வந்துடும் அது ஓடு.
இருந்தால் கூட நான் உங்களுக்கு வந்து காமிக்கலாம்.
பூ வந்து மஞ்சள் கலரில் இருக்கும். இலையை பார்த்தீங்கன்னா இலை தண்டில் வந்து முள் இருக்கும்.
இதில் இலையில முள் இருக்குது, இலையிலையும் முள் இருக்குது, இலை தண்டில் இருக்குது,
நல்லா கீழே கீழ்த்தண்டில் முள் இருக்கும். இலையும் பாருங்கள் இப்படி தான் இருக்கும் இலை. நல்ல ஒரு வேலி தடுப்பானுக்கு வச்சுக்கலாம். அதை நீங்கள் வந்து ஒரு வேலி வைக்கிறோம்னா அந்த வேலி தடுப்பானை வைக்கலாம்.
இலை இல்லை இல்லை இலை தண்டில் இருக்குது, முள் இருக்குது.
பட் வந்து ஒரு தடவை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உள்ளெல்லாம் போக முடியாது.
முள்ளை பாருங்கள், எப்படிப்பட்ட முள்ளுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள்.
ஒரு காடு மாதிரி மண்டி போச்சுன்னா உள்ளே போக முடியாது. இப்போ கழிச்சிருக்காங்க, நம்ம இடத்த வந்து இப்போ கழிச்சிருக்காங்க.
தெரியுதா உங்களுக்கு எல்லாருக்கும்? இந்த கட்டையை வெட்டியிருக்கு, பதிமூணு கட்டை தான் அது. என்னால் வெட்டப்பட்டதில் என் தம்பி வெட்டியிருக்கான், ஏதோ வேலை பார்த்துருக்கான். இப்போ இதை கழிச்சு விட்ருக்கான், வெட்டலை கழிச்சு விட்ருக்கான் குச்சியை. ஸோ இதை தான் நம்ம வெட்ட போகிறோம். இப்போ நம்ம அறுத்துட்டு போக போகிறோம். சரியா?
அதில் உள்ள முள்ளெலாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த முள்ளெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கொக்கிற மாதிரி இருக்குங்க. அந்த முள் நல்லா ஸ்ட்ராங்காக, அவ்வளோ ஈஸியாலாம் கையில் பேக்கலாம் முடியாது. அந்த முள்ளை நல்ல ஒரு கொக்கிற தன்மை பாருங்கள். நாய் வருது, அது ஒரு முட்டா பாய் நாய் மேலே தவி வரலாம் ராஸ்கல். அது என்ன கீழே குமிஞ்சு வருது, அது வராலாம் அவங்க. அதுக்கு அந்த அந்த செடி வந்து 13 செடி, அதுக்குள்ளே நுழைய முடியல, அதால் அதில் நுழைய முடியலை. அது சும்மா தாண்டி வரலாம், ஆனால் அங்கிட்டு முள் கிடக்கு, ஆனால் நுழைய முடியல பாருங்கள். அவ்வளோ ஒரு ஷார்ப்பான முள்ளுங்க அது. சரியா? பயங்கரமாக ஷார்ப்பு அந்த முள். எனக்கே 2 இடத்துல போட்டிருக்கும். இப்போ கடைசி இந்த காணொலியில் வச்சுருப்பேன். இந்த வீடியோவில் வந்து நான் ஸ்பீடாக அடிச்சு விட்ருக்கேன். அந்த இதிலே வந்து எனக்கு காலை தட்டி விட்டுரும். காலை தட்டி விட்டு கடைசியில் எவ்வளோ ரத்தத்தை உண்டாக்கியிருக்கும் பாருங்கள் காலில். இப்போ கைக்கு போட்டுருச்சா, இது இல்லை, அடுத்து வந்து என் காலை அடிக்கும். அதை நான் வந்து உங்களுக்கு வீடியோ பெருசாக போயிடும் அப்படிங்கிறத அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த இதில் தான் நினைக்கிறேன், இந்த காற்றை வந்து டச் பண்ணும் காலை. இதுலையா அறுக்கும் போது வந்து கட்டை வந்து என் காலை அடிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த லைட்டாக தாங்க படும். சரி, சின்ன ஒரு ஊசி குத்தின ஒரு ஃபீலிங் தான் இருக்கும் அந்த கட்டை படும்போது. நான் கூட சும்மா லேசாக வலி இருந்துச்சு, அதை நான் பெருசாக பார்க்கல, அப்படி நான் விட்டுட்டேன். அது என்ன ஆச்சுன்னு பார்த்து கடைசியில் அந்த காணொலியில் பாருங்கள், காமிக்கிறேன். அப்படியே பொத்து விட்டுருச்சுங்க காலை. காலை கரெக்டாக அந்த எலும்புக்கிட்ட அடிச்சு விட்டுருச்சு. நல்ல ஒரு பின்னு ஒரு ஊசி வச்சு பலூன் ஊசி போட்ட மாதிரி போட்டு விட்ருக்கு, பஞ்சர் பண்ண மாதிரி.
இப்போ இந்த 3 கிட்ட வெட்டணுங்களா, எதுலையுமே நிறம் இல்லை. இந்த நேரம் ஏறுது பாருங்க, பட் வந்து அந்த நேரம் இல்லை, கொஞ்சம் லேட்டாகும் நினைக்கிறேன். காயும் போது அந்த நிறம் வரும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் தான் எனக்கு தெரியும் காலை அந்த அது குத்துனதுன்ட்டு.
நான் ஏற்கனவே வெட்டினது வேறு, இப்போ வந்து கட்டை வேறு வெட்ட நம்ம மனசுல எனக்கு காலத்தை பாருங்க.
அந்த கட்டையெல்லாம் இப்போ எடுத்துட்டேன். அந்த கட்டையோட கலர்லாம் பாருங்கள். ஒரு 4-5 கட்டையை நான் தேர்ந்து எடுத்திருக்கேன்.
சரியா?
நான் ஃபஸ்ட்டு கூட இந்த கட்டையை செதுக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய்ட்டு அந்த ரெட்டிஸை தான் நான் மெயினாக நோட் பண்ணி அதை எடுத்தேன். ஆமாம். அப்புறம் இன்னொரு தம்பிக்கு கொடுத்துட்டேன், நம்ம ஆசாரி தம்பிக்கு கொடுத்துட்டேன். அவன் சொன்னான், அவனுக்கு இந்த ரெட்டிஸ் இந்த வெள்ளை கட்டையும் சேர்த்து கொடுத்துட்டேன். அவன் என்ன சொன்னான்னா, வெள்ளையும் அந்த வெள்ளை கட்டையில் வெண்மைத்தன்மையுமே சுடுதண்ணில் நல்லா காயப்படும் போது நிறம் கொடுக்குது மதனே, அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படின்னாப்புல. நான் அப்புறம் எல்லாத்தையுமே அதை எடுத்து நான் அதே தான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த இப்போ கட்டை இருக்குல்ல, இப்போ தான் நினைக்கிறேன், அதை அடித்து பஞ்சர் ஆக்கிருச்சு, காலை உடச்சி விட்டுருச்சு, பொத்து விட்டுருச்சு பாருங்கள். கடைசியில் காணொலியில் வரும். இப்போ நான் என் கையில் நான் இந்த வச்சுருக்கேன்ல கட்டை, இதோட வேல்யூ என்ன ரேட் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு 100 கிராமு வந்து ஒரு 100 கிராமு 13 வந்து 100 ரூபாய் நம்ம போட்டிருக்கான். 100 கிராமாக சம்திங் நான் பார்த்தேன். ஆமாம், அந்த ரேட்டு போட்டிருக்கான். இப்போ ஒரு கட்டை வந்து 1 கிலோன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒரு சின்ன ஒரு கட்டை 1 கிலோ வச்சுக்கோங்க. சந்தனத்தில் தூக்கி சாப்பிட போயிரும்னு நினைக்கிறேன். சரியா? அவ்வளோ ஒரு மெடிசனல் நம்ம வந்து கரெக்டான மார்க்கெட்டிங் பண்ணி கரெக்டான ஒரு ஒரு என்ன சொல்கிற க்ளீனாக மக்களுக்கு அதை வந்து கரெக்டாக பேக்கிங் பண்ணி அனுப்புனா இதில் வந்து கரெக்டாக அதுக்குள்ளே ஒரு உயர்ந்த தன்மானம் கிடைக்கும் நம்மளுக்கு. ஒரு விவசாயிகளை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த மரங்கள். அதனால தான் நான் சொல்கிறேன், என்ன சொல்கிறேன்னா, இந்த யூடியூப்லலாம் நீங்கள் பார்க்குற காணொலியிலலாம் அந்த மரம் இவ்வளோ போகும், இந்த மரம் இவ்வளோ போகும் அப்படிமா, அந்த மரம் நீ என்னத்துக்கு பயன்படுத்துகிற முதல்ல, அது உனக்கு நீ முதல்ல பயன்படுத்தி பார்க்குறியா? இல்லை. அவங்க கேட்பார் பேச்சு கேட்டுக்கிட்டு மனக்கோட்டை கட்டுறது, மரம் வைக்கும் போது மனக்கோட்டை கட்டுறது தான். நம்ம இது இந்த காணொலியில் அதை சொல்ல வேண்டாம், அடுத்த காணொலியில் நம்ம பேசிக்குவோம் அதை பற்றி. இப்போ நான் அந்த கட்டையெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து எதிர்பார்க்க கூட இல்லை, இந்த இப்படிலாம் நிறம் இந்த மரத்துலலாம் வரும் அப்படின்ட்டுலாம். இவன் கொண்டு வந்து என்னமோ வச்சு விட்ருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க எனக்காண்டி நான் பேசுவேன்னு சொல்லிட்டு அந்த பாருங்க, இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பகுதி வந்து முதிர்ச்சிக்கு தன்மையை காமிக்கிறது.
இந்த பகுதியை வெட்டினோம்னா 100% இந்த டார்க் ரெட்டிஷ் கலர் கிடைக்கும்.
இது வந்து ஒரு 18 வருஷம் 19 வருஷம் மரம்.
இருந்தாலும் கட்டையை வெட்டி பார்ப்போம்.
ஸோ அதுக்கு மேலே இருக்குது முள். இப்போ இந்த கீழே இருக்குதுல பார்த்தீங்களா, இது வந்து பயங்கர டார்க் ரெட்டாக இருக்கும்.
நான் ஏற்கனவே வேறு தான் வெட்டினேன். அதோட முள்ளை பாருங்கங்க, அதெல்லாம் வீட்டுக்கிட்ட வைக்கக்கூடாதுங்கிறது இல்லை.
நான் பார்த்துருக்கேன், நம்ம மரத்தை வெட்டும் போது பார்த்துருக்கேன், வேர் எடுக்கும் போது பார்த்துருக்கேன்.
இப்போ நம்மளோட நாய் வந்துட்டு போச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்ட கூட வர முடியாது அதில்.
இதோட முள் வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்குங்க.
இந்த பாருங்கள், இந்த முள்ளு தான் அது, இந்த கிட்ட கூட வராது.
சரியா, உள்ளே வந்து மாடோ காடு மாதிரி கிட்ட கிட்ட நட்டுட்டிங்கன்னா ஆடோ மாடோ வேறு எதுவுமே போகாது.
சரியான முள் இருக்குது இதில். அதோட காயை காமிக்கிறேன். இப்போ பூ தெரிஞ்சுன்னா பூவை காமிச்சிருக்கேன். பூ வந்து மஞ்சள் கலரில் இருக்கும்.
போன ஒரு தடவை போனால் திருப்பி அதுக்குள்ளே நுழைய நுழையாது, பயந்துட்டு போகாது, உள்ளே போகாது. அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும்.
அவ்வளோ போயிடுச்சு வெயிட்டு.
வேலிக்கு உயிர் வேலிக்கு பயன்படுத்தலாமான்னா எப்படின்னா எப்படி இருந்தாலும் கேப் இருக்கும்.
அதில் வெட்டிட்டான்.
அதில் அப்படிலாம் சும்மா கண்டி போட்டுட்ருக்கக்கூடாது.
சரியா?
நம்ம கிழுவ மரம்லாம் நெருக்கலாம் அடைக்க முடியாது. இது வந்து எப்படின்னா கோரை கோரையாக செடி வந்து படர்ந்து கீழே கோரை கோரையாக வந்து விழுவும். சரியா, ஒரு காய் உங்களுக்கு காமிக்கிறேன், காய் காமிச்சிருப்பேன் தெரியல, இல்லாட்டி கடைசியில் வைக்கிறேன் பாருங்கள். மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதோட கலரே வந்து வேறு மாதிரி இருக்கும். இந்த இடமே வந்து அப்படியே பசுமையாக இருக்கும். சரியா, மழை காலத்தில். இப்போ அந்த என்னோடய கால் வந்து அந்த முள் குத்துனது வந்து இப்போ தான் எனக்கு தெரிய வரும். அதை நான் உங்களுக்கு இந்த காலில் வைக்கிறேன் பாருங்கள். அந்த காய்கள் எப்படி இருக்குன்ட்டு இந்த காணொலியை வைக்கிறேன், அந்த காய்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், என் காலில் ஈரம் படுற மாதிரி இருந்துச்சு செருப்புக்கு கீழே. சரி, நான் ஏதோ தண்ணியில் வச்சுட்டேன், காலை வச்சுட்டேன்னு சொல்லிட்டு நான் அதை எதிர்பார்க்க கூட இல்லை. யதார்த்தமாக கீழே பார்க்கும்போது தான் தெரியுது அதை ஓட்டை போட்டு விட்டது. அந்த வீடியோ வேண்டாம் இருக்குது, நான் இதில் வைக்கல, அதில் வச்சுட்டு இதில் எடிட் ஆயிடுச்சு அந்த வீடியோ. இப்போ பாருங்கள், செருப்பை கழட்டும் போது எப்படி என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்கள். அது எனக்கே ஒரு மாதிரி ஆகி போச்சு, என்னடா அப்படி போட்டு விட்ருக்கேன்ட்டு. அந்த ஒரு ஷார்ப் இருக்குங்க அதில். சின்ன ஒரு லேசாக குத்துன மாதிரி தான் எனக்கு வலிச்சிச்சு, பெருசாலாம் வலிக்கலை எனக்கு. இங்கே பாருங்கள், செருப்பு கழட்டும் போது தான் அதோட கரெக்டாக அன்றைக்கி வெள்ளை செருப்பு போட்டு வந்திருக்கேன் பாருங்கள். செருப்பை பாருங்கள், காலை பாருங்கள். அந்த ஒரு வலி வலிக்கலாம் இல்லை, அது லேசாக பஞ்சர் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. லேசாக ஒரு வலி இருந்துச்சு. ஆனால் கீழே பார்க்கல. ஒன்று என் செருப்பில் ஈரம் படும் போது தான் எனக்கு அந்த ரத்தம் அவ்வளோ ரத்தம் போயிருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அவ்வளோ. இப்போ காய்களை வந்து என்னோடய பையன் கொம்பனை வச்சு நான் பறிக்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். எதுக்குன்னா பதியம் போடுறதுக்கு. இது முளைப்பு திறன் வந்து மிகவும் குறைவாக இருக்குங்க. சரியா, அதனால் வந்து இப்போ நான் பதியம் போட்டு செடியை திருப்பி எடுத்து என் தோட்டத்தை நட போகிறேன். மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த். அந்த காய் இப்படி தான் இருக்கும் பாருங்கள்.